பொருதீல துள்ளெடுத்து ஒளி போடுற கையெழுத்து அன்னொருவ வந்திருக்காடு பல போர் படம் இருக்கலாம் எதிர்பார்த்தது இவனத்தான் அந்தருவ வந்திருக்காடு கடமோ அவ முச்செரிய மயிற் கால் கணும் பூச்செரிய வச்சமவ வந்திருக்காடு அட நம்ம நடிச்சது நடந்திருக்கு சிந்த மறுபடி திரும்புதம்மா முன்ன ஒரு கதை இருந்ததம்மா இப்ப ஒரு கொண்டு இறங்குதம்மா நட்சத்திரம் ஒண்ணு தெரியுதம்மா நின்ன இடம் பத்தி எரியுதம்மா அச்ச அச்சங்கொண்டமான ஒரு வரமா அந்த ஒருவன அடையுதம்மா ஜெனக்கா திருந்து அடித்தான் பொருந்தா ஜெகண்டே அவதார் பால் தினத்தே சதம் பா திட பால் 别人的。